வணக்கம் அன்பர்களே ஓம் சரவணபவ சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன் இந்த பதிவு அக்டோபர் மாத ராசி பலன்கள் முதலில் அக்டோபர் மாதத்தினுடைய கிரக நிலைகளைப் பார்க்கலாம் அதன்படி குரு பகவான் ரிஷபமனையில் வீட்டிருக்க இந்த அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி குரு பகவான் வக்ரமாக போகிறார் செவ்வாய் பகவான் மிதனமனையில் இருக்க இந்த அக்டோபர் மாதம் இருபதாம் தேதி கடகமனைக்கு பயிற்சியாகிறது புதன் பகவான் கன்னிமனையில் உச்ச பலத்தோட வலிமையாக இருக்க இந்த அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி துளா மனைக்கு பயிற்சியாகிறது சூரிய பகவான் கன்னிமனையில் இருக்க அக்டோபர் மாதம் பதினேழாம் தேதி துளா மனையில் வந்து நீச்சமாக அமரப்போகிறார் கேது பகவான் கன்னிமனையில் அமர்ந்திருக்க ராகு பகவான் மீனமனையில் அமர்ந்திருக்க சுக்ர பகவான் இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே துலாமனையில் அமர்ந்திருக்க இந்த மாதத்தினுடைய பிற்பகுதி என்று சொல்லக்கூடிய பதிமூன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று விருச்சிக மனைக்கு பயிற்சியாகிறது சனி பகவான் கும்பமனையில் வக்ரமாக அமர்ந்திருக்க இருக்கக்கூடிய இந்த மாதத்தில் இரண்டு முக்கிய கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய வருடாந்திர கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குரு பகவானும் சனி பகவானும் வக்ரமாக அமர்ந்திருக்க இந்த மாதத்தில் இரண்டு கிரகங்கள் அதாவது செவ்வாய் பகவான் நீச்சமாகவும் சூரிய பகவான் நீச்சம் ஸோ இந்த அமைப்பின் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்கள் சாதகம் என்ன பாதகம் என்ன என்பதை பற்றி இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்கலாம் ராசி அன்பர்களே இந்த அக்டோபர் மாதம் குரு பகவான் போகிறார் ஏற்கனவே சனி பகவானும் கிரகங்கள் இருக்கின்ற காரணத்தாலும் மாத கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானும் நீச்சமாக போகிறார் சூரிய பகவானும் நீச்சம் அக்டோபர் மாதத்தில் என்ன மாதிரியான பலன்கள் என்பதை செக்மெண்ட் நம்ம பார்க்கலாம் முதலில் உங்களுடைய என்ன ஓட்டங்கள் எப்படி இருக்கும் உங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கும் பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் ஆட்சி பலம் உச்ச பலம் பெற்று வலிமையாக உட்கார்ந்துருக்கார் இந்த மாதத்தினுடைய முற்பகுதியில் அப்ப ராசிநாதன் வலிமையாக இருக்கிறதுனாலையும் குரு பகவான் கடவுளினுடைய அனுகிரகத்துக்கு சொந்தக்காரர் தெய்வ சக்தியை கொண்டிருக்கக்கூடிய அந்த குரு பகவானுடைய பார்வை உங்க ராசின் மீது பதிகின்ற காரணத்தால நினைத்த காரியங்கள் நல்லா இருக்கும் உங்கள் மனசு நல்லா இருக்கும் உங்கள் எண்ணங்கள் நல்லா இருக்கும் உங்கள் சிந்தனைகள் நல்லா இருக்கும் ஆனால் பத்தாம் தேதிக்கு அப்புறம் இரண்டாம் இடம் என்ற தனம் குடும்பம் வாக்குஸ்தானத்தில் போயிருக்கு அப்போ உங்கள் என்ன ஓட்டங்கள் எல்லாம் குடும்பத்தை சார்ந்ததாகவே இருக்கப் போகிறது அது பத்து பதினொன்று பனிரெண்டு இந்த மூன்று நாட்கள் பார்த்தீங்கன்னா சுக்கரனோடு உங்கள் ராசி அதிபதி இணைந்து இருக்கின்ற காரணத்தால் குடும்பம் நன்றாக இருக்கப் போகிறது குடும்பத்தில் மனமகிழ்ச்சி இருக்கப் போகிறது அதாவது குடும்பத்துக்கு தேவையான தன உருவாய் இருக்க போகிறது பொருளாதாரம் ஏற்றம் இருக்கப் போகிறது உங்கள் சொல்படி கேட்கக்கூடிய அமைப்புகள் அத்தனையும் பிரகாசமாக இருக்கிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த சூரிய பகவான் பனிரெண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சூரியன் போய் அந்த இரண்டாம் இடத்தில் வந்து அமர இருக்கிறார் அதாவது இந்த அக்டோபர் மாதம் பதினேழாம் தேதி அப்போ பனிரெண்டுக்குரியவன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால அப்போ கொஞ்சம் செலவுகளை கொடுக்கும் அப்போ குடும்பத்துக்காக நீங்கள் செலவு செய்யக்கூடிய தன்மை அல்லது வீட்டுக்கு தேவையான பொருள்களை வாங்கி மகிழக்கூடிய தன்மை ஸோ இதெல்லாமே உங்களுக்கு ஏற்படுத்த போகிறது சரி அடுத்து உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்கள் வேலை வியாபாரம் இந்த மாதிரியான தன்மைகள் இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த புதன் பகவான் வலிமை பெற்று தான் இருக்கார் ஆட்சி பலம் உச்ச பலத்தோட வலிமையா இருக்கார் அப்ப பத்துக்குரியவன் வலிமையா இருந்தாலே தொழில உங்களுக்கு பெரிய பாதிப்பை கொடுக்க போவது இல்லை அப்படிங்கிறது ஞாபகத்தில் வைத்தாலே போதும் ஆனா அங்க இருக்காரே அதாவது மிதின அதாவது கன்னி ராசி அன்பர்களுக்கு அவயோகத்தை தரக்கூடிய கெடுதல்களை தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது செவ்வாய் அந்த செவ்வாய் எங்கே இருக்காரோ அந்த இடத்தை கெடுப்பார் ஸோ அந்த வகையில் எங்கே உட்காந்துருக்கார் பத்தாம் இடத்தில் உட்கார்ந்துருக்கார் அப்போ பத்தாம் இடத்தில் சில தொல்லைகளை சந்தித்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா சில டென்ட்டுகளை சில கோபங்கள் உங்களுக்கு வந்து கொண்டிருக்கிறதல்லவா அது அத்தனையும் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதி அது குறிப்பாக போனால் அக்டோபர் மாதம் இருபதாம் தேதி உங்களுக்கு விலகப் போகிறது ஏன்னா செவ்வாய் நீச்சம் உங்களுக்கு கெடுதல்களை செய்யக்கூடிய அந்த செவ்வாய் நீச்சமாக இருக்கிறதுனால உங்களுக்கு வழிகளை குறைக்கும் அப்போ இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் நினைத்த காரியங்கள் தொழில் ரீதியாக நீங்கள் என்னென்னலாம் நினைச்சிட்டு இருக்கீங்களோ அதை அத்தனையும் ஜெயமாகும் வெற்றியாக கூடிய தன்மை இருக்கிறது வேலை இல்லாத இந்த கண்ணிராசி என்பர்கள் கூட இந்த மாதம் நிச்சயமாக நீங்கள் எங்கெல்லாம் எட் இன்டர்வியூ அட்டன் பண்ணி அதை இன்னும் ரிசல்ட் சொல்லாமல் இருக்காங்களோ அந்த நல்ல செய்திகளை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த கன்னிராசினருக்கு நிச்சயமாக அமையும் குழந்தைகளினுடைய நலன்கள் எப்படி இருக்கும் குழந்தை சார்ந்த விஷயங்கள் அனுகூலத்தை தருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஐந்தாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார் இப்போ வக்ரம் பெற்று பார்க்கிறார் கடந்த ஆறு மாதங்களாகவே இந்த குரு பகவான் அஞ்சாம் இடத்தை பார்த்தார் இந்த கன்னிராசி என்பது குழந்தைக்காக குழந்தைக்காக குழந்தை பிறப்புக்காக ஒரு எத்தனை விஷயங்கள் செய்திருந்தாலும் அது இதுவரைக்கும் எனக்கு குழந்தை பாக்கியமே இல்லை என்று வருத்தத்தோடு இருக்கக்கூடிய கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் நல்ல செய்தி கொடுக்கக்கூடிய மாதம் என குரு பகவான் வக்ரமாக இருக்கார் வக்ரம் என்றால் தன்னுடைய இயல்புக்கு தன்மை இதுவரைக்கும் கொடுக்காத சில விஷயங்கள் இப்போ கொடுக்க போகிறது என்ன இதுவரைக்கும் உங்களுக்கு என்ன கொடுக்கல குழந்தை பாக்கியம் கொடுக்கல அப்படின்னு இருக்கக்கூடிய கன்னிராசி என்பர்கள் இந்த குருவினுடைய வக்ர காலத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம் என்ன எதிர்பார்க்கலாம் குழந்தை செல்வத்தை எதிர்பார்க்கலாம் அதன் மூலமாக குழந்த குடும்பத்தில் உங்களுக்கு அமைதியும் குடும்பத்தில் அன்னோனியும் குழந்தை குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வக்ர காலம் அதாவது குருவினுடைய வக்ரத்தால் நிச்சயமாக அமையப்போகுது அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம் அஞ்சாம் இடத்தை குரு பார்க்குறார் குரு பார்த்தாலே அந்த இடம் நல்லது தான் அப்போ என்ன நடக்கும் பதவி கிடைக்கும் ஒரு சிலருக்கு பதவி புரமோஷன் கிடைக்கக்கூடிய தன்மை எதிர்ப்பு பார்த்த கடந்த இரண்டு மூன்று நான்கு மாதங்களாகவே எனக்கு ஒரு ப்ரொமோஷன் வரணும் ஆனால் தடை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் எதிர்ப்பு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் இந்த மாதம் நீங்கள் எதிர்பார்க்கலாம் நல்ல செய்தியை நல்ல மாற்றத்தை இடமாற்றமாக இருந்தாலும் ப்ரமோஷனாக இருந்தாலும் ஸ்டேட் டு ஸ்டேட் மாறக்கூடிய தன்மை அல்லது நீங்கள் விரும்பிய இடத்துக்கு செல்லக்கூடிய தன்மை இப்படி ஏதாவது ஒரு ரூபத்தில் நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த ராசினருக்கு நிச்சயமாக அமையும் ஏற்கனவே பணம் ஒரு இடத்துல லாக் ஆயிருக்கு பணம் வரமாட்டேங்குது ஜாமீன் கையெழுத்து போட்டு பிரச்சனையாக இருக்கு வம்பா இருக்கு வழக்காக இருக்கு வேதனையா இருக்கு அவங்க கட்ட வேண்டிய பணத்தை நான் போட்டு இந்த மாதிரியான ஒரு மன வருத்தத்தில் இருக்கக்கூடிய கண்ணிராசி என்பவர்கள் அதிலிருந்து வெளிவருவதற்கான சாத்திய அந்த ஐடியா அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த மாதம் வெளிப்படுத்துங்கறதுல மாற்று கருத்து கிடையாது ஆனா ராகு வந்து ஏழாம் இடத்தில் இருக்கார் அப்ப ராகு ஏழாம் இடத்தில் இருக்கிறதுனால ராகு அப்படிங்கிறது அந்நியர் அப்படிங்கறது ஞாபகச்சிக்கோங்க உங்கள் குடும்பத்தை விட்டு வெளியில் இருக்கக்கூடியவர்கள் அதர் கண்ட்ரியில் இருக்கவங்க மற்றவங்க மற்றவர்கள் அப்படிங்கிறத எடுத்துக்கொண்டு அவர்கள் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் உங்கள் குடும்ப விஷயத்தில் மற்றவர்களுடைய குறுக்கீடு உள்ள வராமல் பார்த்து கொள்வது இந்த காலகட்டம் உங்களுக்கு உகந்தது நீங்களும் மற்றவர் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பதும் நல்லது என ராகு ஏழாமிடம் என்கின்ற திருமண ஸ்தானத்தில் இருக்கின்ற காரணத்தால் சனி பகவான் ஆறாம் இடத்திலிருந்து வக்ரமாக இருக்கார் ஆறுக்குரியவன் ஆறாம் இடத்துல இருக்கார் கடனும் கிடைக்கும் கடனால தவித்துக்கொள்ளவும் கடன் கடன் அப்படிங்கிறது ரூபத்தில் இருந்து கொண்டே இருக்கும் கடன் யாருக்கெல்லாம் சனி திசை நடந்து கொண்டிருக்கிறதோ இந்த கன்னிராசி என்பர்களுக்கு அல்லது சனி புத்தி நடந்து கொண்டிருக்கிறதோ அவர்களுக்கு கடன் என்பது நிச்சயமாக இருக்கும் கடன் எதிர்ப்பு வம்பு வழக்கு இந்த மாதிரியான விஷயத்துல போகக்கூடாது அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கிட்டாலே போதுமானது இந்த கண்ணிராசி அன்பர்களுக்கு சரி வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் இருக்கா நான் வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும் அப்படிங்கிறது ரொம்ப நாள் என்னுடைய கனவு அந்த கனவு நிறைவேறக்கூடிய வகையில் இருக்கா நீ ஏற்கனவே விசா அப்ளை பண்ணி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு விசா கிடைக்கக்கூடிய அமைப்பு ஏற்கனவே ஐடி துறையில் வேலை பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு ஐடி துறை அதன் மூலயமாக நீங்கள் வெளிநாட்டுக்கு சென்று வரக்கூடிய யோகம் என்பது இந்த காலகட்டம் இருக்குது அல்லது ஏற்கனவே வெளிநாட்டில் எம்என்சி கம்பெனியில் வேலை பார்க்கணும் அப்படிங்கிற தன்மையில் இருக்கின்றவர்களுக்கு அதுவும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வாய்ப்புகள் இந்த காலகட்டம் பிரகாசமாக இருக்கிறது என புதனும் கேதுவும் அங்கு இருக்கின்ற காரணத்தால் உள்ளுணர்வு சக்தி என்பது உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் இந்த மாதம் உள்ளுணர்வு சக்திண்ணா உங்கள் மனசுலருந்து சொல்லும் இது நல்லது இது கெட்டது என்பது பிரித்து பார்க்கக்கூடிய அந்த தன்மை உள்ளுணர்வு சக்திங்கிறது இருக்கும் அந்த உள்ளுணர்வோடு செயல்படும் போது உங்களுக்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்குங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் ஒரு தொந்தரவு இருக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக ஏன்னா சனி அங்கே இருக்கார்லவா நிறைய கால் வலி இருக்கக்கூடிய கால் வலி மூட்டு வலி இந்த மாதிரி கால் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் உடலினுடைய இயக்கத்தில் ஏதாவது ஒரு குறைபாடுகள் இருக்கக்கூடிய தன்மை அந்த சுக்குரன் மூன்றாம் இடத்துக்கு வந்து அந்த மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனாலும் மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் நீச்சமாக இருக்கிறதுனால ஒரு சிலருக்கு வந்து ப்ரெஷர் அல்லது சுகர் இருக்கக்கூடிய தன்மையை கொடுத்துவிடும் அதை செக் பண்ணி அதை சரியான முறையில் அதாவது டீல் பண்ணுகிறது நல்லது என்பதையும் ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள் அதே சமயத்தில் உறவுகள் அப்படின்னா செவ்வாய் நீசமாக போகிறார் உறவுகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இந்த கன்னிராசி என்பர்கள் உறவினர்கள் உறவுகள் சார்ந்த விஷயத்தில் கரெக்டாக நடந்து கொள்வது உங்களுக்கு நல்லது நீங்கள் என்னதான் நல்லது செய்தாலும் நீங்கள் நல்லவங்க அப்படின்னு ஒருபோதும் உங்களை சொல்ல மாட்டார்கள் உறவு உறவினர்கள் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் சகோதர விஷயத்திலும் கொஞ்சம் E கரெக்டாக இருந்து கொள்வது நல்லது பாக பிரவிஷனை சொத்து பிரச்சனை ஸோ இந்த மாதிரியான விஷயத்துக்கு போகாமல் இருப்பது நல்லது என சூரியன் நீச்சமாகிறது தந்தையினுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கொள்வது இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பு தந்தை மனதை நோகாமல் பார்த்துக்கொள்வதும் கொள்வதும் தந்தையை நன்றாக பார்த்துக்கொள்வதும் கொள்வதும் உங்களுக்கு மேன்மை தரக்கூடிய அமைப்பு ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அப்படின்னு எடுத்துக்கொண்டு உங்களுடைய ராசிநாதனான சூரிய பகவான் நீச்சமாக இருக்கிறதுனால ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை அன்று நீங்கள் சிவபெருமானை சென்று வழிபடுவதும் சூரிய பகவானை அதாவது காலையில் ஆறு மணி சூரிய உதயத்தில் அந்த சூரிய பகவானை வழிபடுவது அனைத்து விதத்திலும் மேன்மையை உருவாக்கும் அதே போல குல தெய்வத்தை வழிபடுவது முன்னோர்களினுடைய ஆசீர்வாதத்தை பெறுவது ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த சிம்மராசி என்பர்கள் அப்போ இந்த மாதத்தில் என்றைக்காவது ஒரு நாளாவது உங்களுடைய குல தெய்வத்தை சென்று வழிபடும்போது நிச்சயமாக நீங்கள் நினைத்த காரியங்கள் ஜெயமாகுங்கிறதுல எந்தவித கருத்தும் கிடையாது இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியான இந்த அக்டோபர் மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள் இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல கோடிக்கணக்கான பேர் இருப்பீங்க எல்லாருக்கும் ஒரே பலன்னா நிச்சயமா இல்லை ஏன்னா ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட் ஒவ்வொருடைய ஜாதக அமைப்புகளும் தசாபுத்திகளும் மாறுபடும் அதற்கு தகுந்த மாதிரி பலன்களும் மாறுபடும் ஒரு துல்லிய பலன் வேணும்னா உங்க ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கிறது என்ன மாதிரியான ஆதிபத்தியம் பெற்றிருக்கிறது எத்தனை டிகிரியில் இருக்கார் இப்போ கோச்சாரத்தில் கிரகங்கள் இப்படி இருக்கு நடக்கக்கூடிய தசா புத்தி அந்தரம் சூட்சமம் வாயிலாக நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் இந்த வருடத்தில் சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம் என்ன கோர்ஸ் எடுத்து படித்தால் நம்முடைய வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும் இதுவரைக்கும் எனக்கு திருமணமே நடக்கலை எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும் எப்போதான் நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் எப்போதான் நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும் இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும் ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுக்கணும் என்று ஆசைப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்ப்ளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் இந்த பதிவு நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க பக்கத்தில் இருக்கின்ற பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்